ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆக சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture TV யில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் kutty stories.
வணக்கம். இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். எப்போவுமே நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான வாழ்த்துக்கள் எல்லாமே நமக்கு ஒரு உந்து சக்தியை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மோட்டிவேஷனல் டாக்ஸர் மாதிரி டிமோட்டிவேஷன்ற ஒன்று கூட சிலருக்கு வாழ்க்கையை திடீர்னு உயர்த்தி விட்டுடும். அது எப்படின்றத பற்றி நம்ம ஒரு குட்டி ஸ்டோரியில் பார்க்கலாமா? ஒரு கம்பெனியில் ஒருவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு ஃபேக்ட்ரியில் அவருக்கு வேலை. அவர் வீட்டில் இருந்து அந்த ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்கு அவருக்கு 1 மணி நேரத்துக்கிட்ட போகணும். அவர் தம் வீட்டிலேருந்து ஃபேக்ட்ரிக்கு போகணுன்னா குறைஞ்சது ஒரு 40 நிமிஷமாவது நடந்தோ இல்லைன்னா சைக்கிள்லேயோ போனால் தான் போய் சேர முடியும். அப்போது என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு குறுக்கு வழியில் போனாக்கா எளிதாக ஃபேக்ட்ரிக்கு போயிடலாம். ஆனால் அந்த குறுக்கு வழியில் போனால் 20 நிமிஷம் ஆகும். ஆனால் அது என்ன மாதிரி வழி என்னென்னா, அங்கே இந்த மயானங்கள்லாம் இருக்கிற ஒரு இடம், கிரேவியார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான இடம். இவருக்கு ஈவினிங் ஷிஃப்டாக இருக்கும். 4 மணியில இருந்து சாயந்தரம் இரவு 12 மணி வரலும் அவருக்கு ஈவினிங் ஷிஃப்ட் வேலை ஃபேக்ட்ரியில். ஆனால் அவருக்கு வழக்கமாக அதே வழியாக அந்த மயானத்து வழியாகவே தினமும் போகிறதும் வரதுமா இருக்கிறதுனால அவருக்கு எதை பற்றின மனசஞ்சலமோ பயமோ பேய் அந்த மாதிரின ஒரு விஷயங்களோ அச்சுறுத்தலோ இருட்டை கண்டா பயமோ அப்படி எதுவுமே கிடையாது. இவர் வழக்கமாக அதே மாதிரி இந்த வழி அவருக்கு கொஞ்சம் சீக்கிரம் கம்பெனிக்கு போயிட்டு வர்றதுக்கு சௌகரியமாக இருக்குன்றதுக்குனால தினம் அதே வழியே அவர் போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு நாள் என்ன ஆயிடுது, ஏதோ அந்த மயானத்தில் பணத்தை புதைக்கிறதுக்காகவா என்னவோ புதுசாக ஒரு குழியை தோண்டி வச்சுருந்துருக்காங்க. அது ஒரு 8 அடி ஆழ குழியாக இருக்குது, பள்ளமாக இருக்குது. அது ஒரு அமாவாசை நைட்டு. அதனால் இவர் அந்த நேரம் என்ன பண்ணிடுறாரு, கொஞ்சம் கவனிக்காமல் அந்த பள்ளத்துக்குள்ளே இவர் விழுந்துடுறாரு. நடந்து போகிறாரு அன்னைக்கு, நடந்து அது விழுந்துடுறார் குழிக்குள்ளே. இவர் அந்த குழியிலேருந்து மேலே எழுந்துக்கணும் எழுந்துக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு. இவரோட உயரத்துக்கு அந்த 8 அடி குழிக்கு மேலே அவரால் மேலே வரவே முடியல. அப்புறம் அவர் என்ன நினச்சிக்கிறார், அவருக்கு மனசில் பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, காலையில் யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா நம்மளை வெளிச்சமானதும் காப்பாற்றிடுவாங்க, கையை கொடுத்து நம்ம மேலே போயிடலான்னு நிதானமாக அந்த குழிக்குள்ளேயே உட்காந்துடுறாரு. இரவு 1 மணிக்கு. ஒரு 20 நிமிஷத்துக்கெல்லாம் ஏதோ இவருக்கு ஒரு சத்தம் கேட்குது. அந்த வழியாக புதுசாக இது வரைக்கும் அந்த வழியிலேயே வராத ஒரு வாலிபன் என்ன பண்ணுறான், அந்த வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். சரி இந்த பக்கம் போகலான்னு அப்படி வந்தவனும் கால் தவறி அந்த குழியில டக்குன்னு விழுந்துடுறான். விழுந்தவன் வந்து அந்த குழியோட அந்த ஓரத்தில் இருட்டில் இவர் உட்கார்ந்துருக்கிறதையும் இவன் பார்க்கல. ஆனால் இவனுக்கு பேய்னா பயம், இருட்டுன்னா பயம், அப்படி ஒரு சுபாவம் உள்ள ஒரு ஆள் அந்த வாலிபன். உடனே அப்படியே நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம், போச்சு தொலைஞ்சுது, நம்ம இங்கே குழிக்குள்ளே விழுந்துட்டோம், நம்மளால மேலேயே போக முடியலையேன்னு ரொம்ப அவன் முயற்சி பண்ணுறான் குழியிலேருந்து வெளில வர. அவனால் வரவே முடியல. அப்போ என்ன ஆகுது, திடீர்னு அவன் மேலே ஒரு கை வந்து இப்படி வைக்குது. வச்சுட்டு உன்னால் மேலே ஏறி போக முடியாதுப்பா அப்படின்னு சொல்றது. இது வந்து இதுக்கு முன்னாடியே அந்த குழியில விழுந்த அவர்தான்றது இவனுக்கு தெரியல அந்த இருட்டில். ஐயையோ ஏதோ ஒன்று நம்மள பேய் தான் மேலே வந்து வச்சிடுச்சுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அந்த எதிர்மறையா உன்னால மேலே போக முடியாதுன்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவனுக்குள்ள இருந்த ஒரு சக்தி வெளிப்பட்டு அப்படியே அவனை புல் பண்ணிக்கிட்டு அவனை தூக்கிக்கிட்டு அவன் குழியிலேருந்து அப்படியே வெளியில வந்து விழுந்து அந்த குழியிலேருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறான். இவர் விழுந்தவர் கூட கை கொடுக்கல அந்த இருட்டில் பயந்துக்கிட்டு. அதை மாதிரி ஒரு சில நேரங்களில் உங்களால் எதுவுமே முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ என்ன தோணுன்னா பலருக்கு, நான் அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சிலர் அதை ஒரு ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கிட்டு தன்னை முன்னேற்றிப்பாங்க. உங்களால் படிக்க முடியாதுன்னு சொன்னால் சில குழந்தைங்க நான் சாதிச்சு காட்டுறேன்னு அடுத்தடுத்த வகுப்பில் சாதிச்சு காட்டுவாங்க. ஒரு வேலை செய்கிற நிறுவனத்தில் அவரை விட்டு இன்னொருத்தருக்கு ஒரு உயர் பதவியெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா இவர் என்ன பண்ணுவார், நான் இன்னும் இருமடங்கா என்னுடைய டேலண்ட்டை நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன், அவரை விட நான் சிறந்தவன், இன்னும் சிறப்பாக வேலை பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில நேரங்களில் எதிர்மறையான அந்த டிமோட்டிவேஷன் கூட சிலருடைய மனசுள்ள உந்து சக்தியாக ஏற்பட்டு அவங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கும். இதை இன்னொரு விதமாக கூட சொல்லலாம். ஒரே வீட்டில் பிறக்கிற ரெண்டு குழந்தைங்க ஒரே சூழ்நிலையை பார்த்து தான் வளரும். ஒரு அப்பா குடிகாரராக இருக்குன்னும் போது அதில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க அமெரிக்காவில். ஒரு பெரிய பையன் வந்து ஒரு குடிகாரனாகவும் அவனுடைய ட்ரக்கெல்லாம் சாப்பிட்டும் நிறைய பணம் சம்பாதிக்காமையும் ஒரு வேலையில் இல்லாமையும் இருக்கான். அதே அவர் வீட்டில் வளர்ந்த இளைய மகன் ரொம்ப சிறப்பாக படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கான், ஒரு சமூக அந்தஸ்துள்ள ஒரு குடும்பத்திலையும் நல்ல செல்வ செழிப்போடையும் வாழறான். ஆனால் இருவருமே அந்த தந்தையை பார்த்து வளர்ந்தவங்க தான். இது எப்படின்னு போய் பார்த்தோன்னா, அவர் அதை எடுத்துக்கிற விதத்தில் அப்பாவோடைய நிலைமையை அந்த மாதிரி நாம் இருக்கக்கூடாதுங்கிறத மாற்றி தன்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு சின்னவர் அப்படி தன்னை உயர்த்தி காட்டிக்கிறாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில் வளர்ந்தனே நான் அப்படி தான் இருப்பேன்னு இவர் அதை டிமோட்டிவாக எடுத்துக்கிறார். அதனால் வள்ளுவர் சொல்கிற மாதிரி ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசவிலா ஊக்கம் உடையான் உழை. நம்ம எவ்வளவு நம்மளை ஊக்கத்தை நமக்குள்ளதான் நம்ம கொண்டு வரணும். நம்ம சூழ்நிலைகள் கொடுக்கறத விட, நமக்கு அடுத்தவங்க சொல்கிறத விட, வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைய துயர்வு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நமக்குள்ள அந்த ஊக்கத்தை நம்ம வரவழைச்சுக்கிட்டோம்னா அது என்ன நேர்மறையான வார்த்தைகளோ எதிர்மறையான வார்த்தைகள் இருந்தாலும் நமக்குள்ள இருக்க அந்த உந்து சக்தியை கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையில மேலும் முன்னேறலாம்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியான குட்டி ஸ்டோரிகள் நீங்கள் நிறைய கேட்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் Hindu Culture TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.